பீகிரோ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திரிப்பவர் அரசியல் விமர்சகர் திரு KARTHIK N SWAMY அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் நம்ம பார்த்திருப்போம். இந்தியாவே ஒரு உலுக்கிய ஒரு துயரமான சம்பவம். அதுல சிபிஐ விசாரிக்க சொல்லி உச்ச நீதிமன்றமே உத்தரவு பிறப்பித்தது. அந்த சிபிஐ வந்து இப்ப முதல் எஃப்ஐஆர் தாக்கல் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்தா செய்திகள் வருது. என்ன அது உண்மையா? எஃப்ஐஆர்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு? சிபிஐ இவங்க சொல்ற குற்றச்சாட்டு தவெக தரப்புலயுமே இருக்கட்டும், இல்ல ஆளுகிற அரசாங்கம் தரப்புல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் இப்ப மோதல் போயிட்டு இருக்கு. எப்படி விசாரணை போக்கும் இருக்கு?
இல்ல, இப்போதைய கண்டிஷன்ல நேத்து வந்து முதல் தகவல் அறிக்கையை அவங்க கொடுத்திருக்கிறாங்க கோர்ட்ல அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு தெளிவான செய்தியா வந்திருக்கு நமக்கு. இங்க நம்ம ஊர்ல இருக்கிற ஊடகங்கள் வந்து ஆஹ் இவருடைய பெயர் சேர்த்து விட்டார், அவருடைய பெயர் சேர்த்து விட்டார் அப்படின்லாம் செய்தி போட்டாங்க. ஆனா ஆங்கில ஊடகங்கள் எதுலையுமே யார் பெயர் சேர்க்கப்பட்டது, என்ன அறிக்கை கொடுக்கப்பட்டதுன்னு எந்த ஒரு தகவலுமே கொடுக்கல. நம்ம நல்லா கவனிக்கணும். கோர்ட்ல ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து ஒரு கவர் இது பண்ணி சீல் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதை அவங்க தான் எடுத்து படிச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். ஆனா இவங்க அதுக்கு முன்னாலேயே எப்படி செய்திகள் வருதுன்னா, ஆஹ் அவங்களுடைய அந்த ஒரு செயலாளர் மேல மட்டும் வருது, இன்னொரு செயலாளர் மேல வரல அப்படின்ற மாதிரிலாம் இங்க வந்து தகவல் பரப்புறாங்க. ஆதவ் அர்ஜுனா மேல வரல, அவரு இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா ராஜ், அவரு அவர் பேர்ல எல்லாம் போட்டாங்க அப்படின்லாம் வருது. பட் அது வந்து கட்சிகளில் குழப்பம் விளைவிக்கிறதுக்காக தான் அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கறோம். ஏன்னா அபிஷியல் நியூஸ் வர வரைக்கும் நம்ம எதையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது. கோர்ட்ல கொடுத்துருக்காங்கன்னா அதுபடிதான் வரும். சரி, இப்ப இவங்க எதை அடிப்படையில கொடுத்துருக்குறாங்க இந்த ரிப்போர்ட்டை அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க கொடுக்குற இந்த இதுல பாத்தீங்கன்னா, இந்த கடந்த அந்த அவங்களை நியமித்த பிறகு இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள இதுவரை நடந்த முன்னேற்றங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க தன்னுடைய ரிப்போர்ட்டா கொடுக்கல. இந்த ஒரு வாரத்துக்கான ப்ரொசீடிங்ஸ் இது நடந்திருக்கு அப்படிதான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இதை நாங்க விசாரிச்சுட்டோம், இந்த அறிக்கை உங்களுக்குன்னு தரல.
ஆனா விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஏன்னா அவங்க எஸ்
ஆஹ் சிபிஐ தரப்புல இருந்து ஆஹ் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நபர்கள்லாம் தனியா போய் சென்று போய் தமிழகம் வந்து விசாரணை ஆரம்பிச்சாச்சா சிபிஐ?
இல்ல அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் வரல. ஏன்னா முதல்ல எஸ்ஐடி விசாரிச்சிருக்காங்க இல்லையா, எஸ்ஐடி முதல்ல போட்ட உடனேயே அவங்க சில குறிப்புகள்லாம் எடுத்து வச்சிருந்திருப்பாங்க. அதே மாதிரி தனிநபர் ஆணையம் அந்த நீதிபதி அவர்கள் தலைமையில போட்ட போதும் அவர்கள் சில விசாரணை குறிப்புகளை வச்சிருப்பாங்க. முதல்ல அதையெல்லாம் இவர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி இதுக்கப்புறம் இந்த வழக்கை எப்படி கொண்டு போனோம், இவங்க இதெல்லாம் விசாரிக்கல, இதெல்லாம் விசாரிச்சாங்க, இந்த மாதிரி விசாரிச்சிருக்காங்க, இது சரியா விசாரிக்கலைங்கிற மாதிரிலாம் அவங்களுக்குள்ள ஒரு கன்க்ளூஷன் வந்துதான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறோம். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை வரும். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தவெக நிர்வாகிகளையும் அழைத்து விசாரித்தது மாதிரி இது வரைக்கும் செய்திகள் வரல. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்க, இந்த இடத்துக்கு வர சொன்னாங்க, பேசுனாங்க, இந்த அபிஷியலா எதுவும் வரல. ஆஹ் அவர் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும் இல்ல மற்றவங்களா இருக்கட்டும், யாருமே இது வரைக்கும் விசாரணை கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு தவெக தரப்புலையும் எந்த தகவலும் தரவில்லை. ஆனால் முதல் தகவல் இப்போ கொடுத்திருக்கிறது ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டுங்கிறது எஸ்ஐடியோட விசாரணை அடிப்படை. அவங்க என்னெல்லாம் கேட்டாங்க, பார்த்துருக்குறாங்க, எதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கிறாங்கன்ற அடிப்படையில் தான் வந்திருக்கணும். வேற எந்த வழியிலையும் இப்போ வராது. ஏன்னா இவ்வளவு சுருகிய ஒரு குறுகிய காலகட்டத்துல அவங்க வந்து இவ்வளவு தூரம் போய் எங்கேயும் விசாரிக்கல. ஸ்பாட்ல போய் விசாரிச்சிருக்காங்க, கரூர்ல சம்பவம் நடந்த இடங்கள்ல போய் விசாரிச்சிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டையும் அதையும் ஆல்ரெடி அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டையும் இதையும் அனலைஸ் பண்ணிருப்பாங்க. முதல்ல அதுதான் செய்ய முடியும். ஏன்னா எந்த இடத்துலையுமே சாட்சிகள் கலைந்து விடக்கூடாது, அந்த சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள அந்த பொருட்கள் அந்த சப்ஸ்டன்ஸ் எதுவுமே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் அதான் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு யார் மேலாம் டவுட் இருக்கு, யாரெல்லாம் சரியா பண்ணலன்னு இருக்கோ அவங்க எல்லாரையும் வரிசையா கூப்பிடுவாங்க.
இப்ப ஆனா நீங்க சொல்ற மாதிரியே ஆஹ் இப்ப ரெண்டு சைடுமே குற்றச்சாட்டு இருக்கு.
ஏன்னா
விஜய் அவர்கள் மேல இங்க ஒரு சைடு குற்றச்சாட்டு, ஆளுகிற அரசாங்கம், அங்க அவங்க வந்து கரூர் செந்தி பாலாஜி அவர்கள் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. சோ இவர்கள் எல்லாருமே சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? சிபிஐ விசாரிப்பாங்களா என்ன ஏது அப்படிங்கிறது அதான் நிர்வாகிகள் தாண்டி மேல்மட்ட தலைவர்களா நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கூப்பிடுவாங்க, கண்டிப்பா கூப்பிடுவாங்க. அதாவது இவங்க கீழ்மட்ட தலைவர் மேல்மட்ட தலைவர், கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர், அங்க பிரச்சாரத்தை அந்த பொறுப்பாளர் யார், பிரச்சார அணி பொறுப்பாளர் யாரு அவரு, அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தான் மேக்சிமம் பிரச்சாரத்துக்கும் சேர்ந்து அவங்களும் சப்போர்ட், ஒரு டீம் சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த டீம் இதற்கெல்லாம் போய் அங்க எங்களுக்கு இந்த இடம் வேணும் அந்த இடம் வேணும்னு அனுமதி கடிதம் கொடுத்த பொதுச் செயலாளர் இது வரைக்கும் சம்பவம் நடந்த இடங்களை பற்றி விசாரிப்பார்கள். எதுல எப்படி எல்லாம் வந்தது, இந்த இந்த இடத்துக்கு எதனால வந்தாங்கன்னு. சரி, தலைவரை எப்படி விசாரிப்பாங்க? கட்சியின் தவெக தலைவரை, நீங்க ஏன் லேட்டு, வழியில என்ன பிரச்சனை, எதனால இந்த பிளான் உங்களுக்கு சொன்னாங்களா சொல்லலையா, உங்களுக்கு சொல்லாமலே நீங்க ஏழு மணிக்கு வந்தா போறோம்னாங்களா, இல்ல நீங்க வேண்டுமென்றே தாமதப்படுத்தினீர்களா, இதெல்லாம் கேட்பாங்க. அதே போல திமுக சைட்லயும் இவர்கள் சொல்லக்கூடிய சம்பவங்கள், ஏன்னா இவங்க எல்லாருமே நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க இந்த இடத்துல எல்லாம் நீங்க இருந்தீங்கல்ல, இது எப்படி உங்களுக்கு வந்தீங்க, இந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சது எப்படி, எந்த அடிப்படையில நீங்க வந்தீங்க, ஸோ எல்லாத்தையுமே கேட்பாங்க. ரெண்டு பக்கமும் விசாரிப்பாங்க. அது மட்டும் இல்ல, பப்ளிக்லயும் பப்ளிக்கையும் போய் விசாரிப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் கொடுக்குற அரசியல் ஸ்டேட்மெண்ட் வச்சு சிபிஐ முடிவெடுக்காது. போய் பப்ளிக்ல ஏற்கனவே பார்த்துருக்குறாங்க.
சிபிஐ அப்படின்னா நான் சிபிஐ வந்து விசாரணை தனியா இருக்கும், எஸ்ஐடி இருக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமை கமிஷன் அது இருக்கு. அதை தாண்டி சிபிஐ அப்படிங்கிறது என்ன வித்தியாசம்? இவங்க ரெண்டு பேரை தாண்டி சிபிஐ அப்படி என்ன விசாரணையில நம்பிக்கைத்தன்மை இருக்கும்? அவங்களோட விசாரணை போக்கு எப்படி இருக்கும்?
இல்ல, நம்ம முதல்வர் அவர்களே முன்னாடி எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த காலத்துல அவரே பல வழக்கு சிபிஐ விசாரணை கேட்டார். அப்ப அவர் சொன்ன காரணங்கள் என்ன?
திருமா அவர்கள் வந்து வேங்கவேல்ல சிபிஐ விசாரணை கேட்கும்போது சொன்ன காரணம் என்ன? எஸ்ஐடி என்பதும் இங்கே உள்ள காவல்துறையினர் முதல்வர் இங்கே உள்ள ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது, அவர்களுடைய பிரஷர் இருக்கும், எங்களுக்கு அதெல்லாம் இல்லாம நியாயம் வேண்டும் என்பதால் நாங்கள் அங்கே கேட்க போகிறோம் அப்படின்னு தான் இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எதிர்கட்சியா இருந்தது. அப்ப இப்ப மட்டும் என்ன ஆகுது? அதேதான் எஸ்ஐடிங்கிறது ஆளுங்கட்சி தரப்புல அவங்க இப்போ முதல்வர்னா அவர் ஆளுங்கட்சி, அரசியல் ரீதியாக அந்த எஸ்ஐடிங்கிறத ஃபார்ம் பண்ணும்போது சில ப்ரெஷரைஸ் இருக்கலாம். ஏன்னா விஜய் இப்பதான் வராரு, அவர் எதிர்க்க ஒரு ஒரு எதுவா ஐக்கானா ஃபார்ம் ஆகும்போது அதை சப்ரஸ் பண்றதுக்காக இவங்க பண்ணலாம், எது வேணா பண்ணலாம் அரசியல் ரீதியாக அப்படிங்கிற ஒரு டவுட்ல தான் அவங்க சிபிஐ கேட்டாங்க. எப்படி வேங்க வயல்ல மக்கள் என்ன சொன்னாங்க? எங்களுக்கு இங்கே அரசு மேல நம்பிக்கை இல்லை, இவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு உண்மையை தெரிவிக்க மாட்டார்கள்னு கேட்டாங்க. அதுதான் நியாயம், அதான் நியாயம் சொன்ன போனா உண்மையை தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற போலீஸ், உள்ளூர் போலீஸ், அதற்கு மேல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இது சொல்லும் பொழுது உண்மை வராது. அதனால் அங்க சிபிஐ கேட்டோம், அதை திரும்பவும் நியாயப்படுத்தினார். மக்கள் கேட்டாங்க, அதனாலதான் நாங்களும் கேட்டோம், அவங்களுக்காக தான் நாங்க கேட்டோம், வேற ஒண்ணுத்துக்கும் இல்லை அப்படின்னு அந்த காரணங்கள் சொல்லும்போது சொன்னாரு. அதே தான் இப்பவும் சிபிஐ என்பது தனியான ஒரு அமைப்பு. எந்த இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய இந்திய தேசத்தை ஆளக்கூடிய பாஜக அரசாங்கத்திலோ இல்ல போன முன்ன இதுக்கு முன்ன காங்கிரஸ் இருந்த போதோ யாருக்கு கீழையும் எந்த அரசாங்கத்தின் கீழையும் இல்லாத தனியான ஒரு அமைப்பு. அவர்கள் இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க வந்து எந்த வழக்கா இருந்தாலும் எடுத்து விசாரிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்ப நாட்டுல ஒரு ஏதான ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே எடுத்து விசாரிக்கிறது தான் அந்த அமைப்பு தொடங்கப்பட்டது சிபிஐ. ஆனா காலப்போக்குல காங்கிரஸ் ஆட்சியில என்ன ஆயிடுச்சு, எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கும் அவங்களுக்கு வேணும்னா யாரை வேணா கூப்பிட்டு தன் தன்னுடைய இதுல சேர்க்கறதுக்குமான ஒரு அமைப்பா, அதுக்கு ஒரு த்ரெட்டன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா மாத்துறாங்க.
இல்ல இந்த அமைப்ப இப்ப வந்து திமுக என்ன சொல்றாங்கன்னா வாஷிங் மிஷின் தானே சொல்றாங்க, இடி சிபிஐ இதெல்லாம் வாஷிங் மிஷின். இப்ப வந்து விஜய் வந்து இப்ப பாருங்க பிஜேபி பக்கம் போயிடுவாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்பயுமே வந்து ஆளுகிற தரப்பு ஏன் முதல்வர் ஸ்டாலினே சொல்றாரு.
அவர் எப்பவுமே அதான் சொல்லுவாரு. அதாவது அவரு எதிர்கட்சியா இருந்தா ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு நிலைப்பாடுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதான் சொன்னேன், அவர் எதிர்கட்சியாக இருந்த போது இன்னும் இன்னும் தெளிவா சொல்லணும்னா திரு ராம்மோகன் அவர்கள் தலைமைச் செயலாளராக இருந்த போது தலைமை செயலகத்துல வந்து விசாரிக்குது அமலாக்கத்துறை அந்த அவங்க எல்லாம் வரும்போது அப்ப என்ன சொன்னாரு, சிபிஐ என்பதும் இடி என்பதும் அமலாக்கத்துறை என்பதும், அதனால சேர்த்து சொல்றேன், அவர் எல்லாத்தையுமே சொன்னார், இவர்கள் எல்லாம் தனியாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால இவங்க வந்து விசாரிச்சா கரெக்டா தான் இருக்கும், இவங்க பேர்ல தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னார்ல. அப்ப இப்ப எப்படி வாஷிங் மிஷின் ஆச்சு இவருக்கு? அதாவது இவர் வேண்டான்னு சொன்னா தேவையில்லை அப்படின்னா அது வாஷிங் மிஷின், ஐயோ எங்களுக்கு வேண்டாம். இவரே வேணும்னு கேட்டார்னா அப்ப அது தூய்மையானதா?
எப்படி அது? இவருக்கு என்ன வாஷிங் மிஷின் வேண்டாம்னா சர்ஃப் எக்ஸல் அப்படியே வெளுத்து கொடுக்கும். எப்படி அது வரும்? சரி, சிபிஐ விசாரணை வந்து நியாயமா நடக்கல, நட நடக்காது. ஆளுங்கட்சி எப்பவுமே தனக்கு சாதகமா தான் வைக்கும், எல்லாம் வச்சுப்போமே. இடி, அமலாக்கத்துறை எல்லா துறையுமே அந்த மத்திய அரசு இப்ப கைப்பாவி ஆயிடுச்சுன்னா முதல்வர் சொல்றாரு இல்லையா? டூ ஜி வழக்குல கிரவுண்ட் ஃப்ளோர்ல விசாரணையும் மேல் ஃப்ளோர்ல கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த போது என்ன? அப்ப அது பழிவாங்க நடவடிக்கை தானே, அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ அப்ப ஏன் வாய் மூடிட்டு இருந்தாங்க? இவங்க கூட்டணி கட்சி, இவங்க ஆட்சி, அதனால இவங்க வந்து வாய் மூடிட்டு இருந்தாங்களா? ஆனால் அந்த வழக்கு விசாரணையில வந்து அந்த தனிப்பட்ட அமைப்புகள் போய் விசாரிச்சு அதுலதான் வந்து ஆராசா வெளியில வந்தாரு, வெளில வந்தாரு. அப்போ அது வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணாம இருந்தாங்களா? ஏன்னா அவர் வெளியில வந்த காலகட்டம் பாஜக ஆட்சி வந்துருச்சு. இவர் சொன்ன மாதிரி அவங்க நினைச்சிருந்தா அன்னைக்கே இது பண்ணிருப்பாங்க இல்லையா? இவங்க வந்து வேண்டும் என்றால் ஒரு அமைப்பு தனக்கு சாதகமா இருப்பதும், வேண்டாம் என்றால் சரி இவங்க சிபிஐ விட்டுருங்க, இடி இதெல்லாம் விட்டுருங்க, என்போர்ஸ்மெண்ட்லாம் விட்டுருங்க, கோர்ட்டையே வந்து இவங்க நம்ப மாட்டாங்க. எத்தனை வழக்குக்கு பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்கன்னு போயிருக்கிறாங்க. இந்த மாநிலம் வேண்டாம், பக்கத்து மாநிலம் கோர்ட்டில் நடந்தாதான் நியாயமா நடக்கும்னு கேட்டாங்க. ஏன் கேட்டாங்க? நீதித்துறை இப்ப இவங்க நிறைய தீர்ப்புகள் மத்திய அரசுக்கு எதிராக நிறைய இடங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்களுக்கு எதிராகவே வருது. அப்படின்னா அப்ப நீங்க ஏன் பயந்தீங்க? நீதித்துறை நியாயமா இருக்கும்னு தானே இப்ப சொல்றீங்க, அப்ப நீங்க ஏன் பயந்தீங்க நீதித்துறையை பார்த்து? பக்கத்து ஸ்டேட் கொண்டு போங்க, கர்நாடகா கொண்டு போங்க, பாண்டிச்சேரி கொண்டு போங்கன்னு ஓடுனீங்களே எல்லா கேஸுக்கும், ஏன் போனீங்க? அப்படின்னா எதிர்கட்சியாக இருந்தால் இவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியா வரும்போது அதாவது யார் பாதிக்கப்படுறாங்க, நமக்கு எதிர் நேர் எதிராளு, சரி அப்ப அது பண்ணிடுவோம், இல்லைன்னா நமக்குன்னா இப்படி போகும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய வழக்கம். அது திராவிட கட்சிகளுக்கான வழக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சா கூட
இந்த சிபிஐயோட இந்த சிபிஐ அறிக்கை எப்ப வரும்? ஏன்னா தேர்தல் நெருங்க போகுது இருபத்தாறு. சோ இது எப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா புரட்டி போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இவங்களோட விசாரணை வெளில வந்து, அதனால கேட்கிறேன்.
இல்ல இல்ல மேக்சிமம் செய்தி அவங்க கொடுத்த அந்த குறிப்புகளை வைத்து பார்க்கும்போது மூன்று மாதத்துக்குள்ள இதோட அறிக்கை வந்துடும். மூன்று மாதம் தான் மேக்சிமம். மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுத்துட்டாங்கன்னா ஜனவரியில ஜனவரியில வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க அதை வச்சுதான் கம்பி கட்டுறாங்க. பாத்தீங்களா, வந்துரும் இந்த நேரத்துல கூட்டணிக்கு கூட்டு வரதுக்காக இவங்க ப்ரெஷர் பண்ணி அவங்கள மிரட்டுவாங்க. சரி, இப்போ ஒரே ஒரு கேள்வி, விஜய் அவர்கள் மேல தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவர் உடனே பிஜேபிக்கு போயிட்டா மறுநாள் காலையில அந்த அறிக்கையை எடுத்து இல்லைங்க ரப்பர் வச்சு அழிச்சிட்டா அதெல்லாம் இல்லைங்க நேற்று நாங்க சொன்னது பொய்ன்னு சொல்லுவாங்களா? முடியுமா? சரி, இல்ல விஜய் மேல தவறே இல்லை அப்படின்னு சிபிஐ சொன்ன உடனே மறுநாள் காலையில இவர் போய் கூட்டணியில சேர்ந்து நான் வந்துட்டேங்கய்யா அப்படின்னு சொல்லுவாருன்னா மக்களுக்கு அந்த புரிதல் இருக்காதா? அவர் அந்த மாதிரி செய்ய முடியுமா அரசியல்ல?
முத நாள் திட்டிட்டு மறுநாள் வந்து போய் சேர்ந்தாக்க மக்களுக்கு தெரியாதா?
ஆனா இப்ப நம்ம பார்த்திருப்போம், ஆஹ் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எதிர்கட்சி தலைவராக இருக்க அதிமுக தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் போறப்ப அங்க வந்து ஆஹ் தவெக தொண்டர்கள் கொடியை காமிக்கிறது, இந்த வந்துருச்சு சிக்னல் அப்படிங்கிறது தொடர்ந்து இப்ப பேச்சுகள் ஆரம்பிச்சிருச்சு இல்ல, இது மாதிரி தவெக அதிமுக கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கா? உங்களோட பார்வை இதுல எப்படி?
இல்ல, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. ஏன்னா முக்கியமா நீங்க ஒண்ணு பார்க்கணும். அப்படி இவர்களுடைய கூற்றுப்படி அதிமுக தவெகவோட பேசிட்டாங்க, எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அரசியல் நன்றாக புரிந்தவர்களுக்கு தெரியும், விஜய் அதிமுகவோட வந்தால் அவர் பின்னால் இருக்கிற, அதாவது நம்ம நார்மலா அவர் சொல்றது இல்லை, என்னைக்குமே மதம் பார்த்து சொல்றது இல்லை, இருந்தாலும் ஒரு பெருவாரியான ஒரு மதம் சார்ந்த ஒரு வாக்குகளை இழப்பார், சிறுபான்மை வாக்குகளை இழப்பார். அதிமுக கூட வந்தா, பாஜக கூட வந்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு போயிடும். அவர் யாராவது ஒருத்தர் இந்த வாக்குகளை மட்டும் போகும்னு தெரிஞ்சு போவாங்களா? போக மாட்டாங்க. விஜய் அவர்கள் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இப்ப அந்த கூட்டணிக்கு வரும்போது நடுநிலையாளர்கள் என்று பார்க்கப்பட்டு பாஜக வாக்களிக்கலாம் என்று இருக்கிறவங்க அந்த வாக்கெல்லாம் போகுமா இல்லையா பாஜக? நேற்று வரைக்கும் விஜய் திட்டிட்டு இருந்தாரு, சேர்த்துட்டாங்கன்னு. அப்போ மைனஸ்க்கு யாரானா ஒருத்தர் பண்ணுவாங்களா? தன்னுடைய வாக்குகளை இழப்பதற்காக யாரும் கூட்டணி சேருவாங்களா? இப்போ பிளஸ் வரும்னு சொன்னா ஓகே சார், இப்ப இந்த இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மெகாவா வரும்னா பண்ணுவாங்களா? ஆனால் ஆனால் அந்த கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுவார்த்தை எல்லாம் எல்லா அரசியல் கட்சியும் செய்வது போல் செய்வார்கள் என்பது உண்மை. ஆனால் விஜய் அந்த நிலைப்பாடு எடுத்தால் அதற்கு ஜஸ்டிஃபை அவங்க கொடுக்கணும். நானே பல இடங்களை சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அவர் நிலைப்பாடு எடுப்பார், மாறுவார். என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பாருங்கிறது தெரியாது, என்ன ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு தெரியாது விஜய். சப்போஸ் காங்கிரஸ் அதிக சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு காங்கிரஸ், திருமாவளவனும் அதிக சீட்டு வேணும், துணை முதல்வர்லாம் பேசுறாங்க. மூணு பேரும் ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா ஏற்கனவே திமுக இருநூறு சீட்டு ஜெயிக்கணும்ன்றாங்க. அப்போ அதுக்கு மேல அவங்க நின்னாதான் இருநூறு ஜெயிக்க முடியும். அப்போ இவங்க தனியா நிக்கிறோம், நீங்கெல்லாம் ஒன்னா போங்கன்னு சொல்லி அமைச்சிட்டாங்கன்னா எப்படி இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் அவர்கள் திருமாவளவனை தனியா போக சொல்லி நீங்க கூட்டணி அமைச்சிங்க, இடம் இல்லைன்னு சொன்னாரோ அது மாதிரி சொன்னாங்கன்னா அந்த கூட்டணிக்கு விஜய் போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் எந்த நிலைப்பாடும் எடுக்கலாம். ஆனால் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரியில தான் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு. தேமுதிக ஜனவரியில அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. பாமக என்ன நிலைப்பாடே தெரியல. பாமக இருந்தா விசிகா அங்க இருக்காது அந்த இடத்துல, அது ஒரு நிலைப்பாடு. இப்ப இதெல்லாம் வந்து கால்குலேஷன் எல்லாமே ஜனவரியில தான் தெரியும். ஆனால் விஜய் நல்ல முடிவு எடுப்பார் அப்படிங்கிறத நம்புறோம். ஏன்னா எந்த நேரத்திலையும் அவர் திமுக ஜெயிப்பதற்கு ஏற்றார் மாதிரி வழிவகுத்துற மாட்டார் அப்படிங்கிறத நம்புறோம்.
இன்னொரு செய்தி பார்ப்போம். அவர் இருக்கிற பனையூர்ல வந்து இந்த கரூர் நடந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து சந்திக்க போகிறார். சம்மதம் கிடைச்சிருச்சு. இவ்வளவு நாள் கரூர் போறதா கேட்டுட்டு இருந்தாங்க, சம்மந்தம் வரல அப்படிங்கிறப்ப இப்ப வந்து போலீஸ் தரப்புல இருந்து அவங்கள இங்க வந்து கூட்டி வந்து சந்திக்கிறதுக்கு வந்து இப்ப ஒப்புதல் வந்ததா செய்திகள் பாக்குறோம். இதை எப்படி பாக்குறீங்க? அவர் இவ்வளவு நாள் மௌனமாவும் இருக்கிறார். கிட்டத்தட்ட நடந்து இருபது நாட்கள் மேலே ஆயிடுச்சு. அவர் மௌனமாவும் இருக்கிறார், இப்ப சந்திக்கவும் போகிறாருங்கிற செய்தியும் வருது.
இல்ல, அவர் மௌனமா இல்ல, அவரு நடந்த ஒரு மூணாவது நாளே அவர் வந்து பேசினார், சில கருத்துக்கள் சொன்னார். அதற்கு பிறகு இது வழக்கு அங்க போனதுனால, கோர்ட்டுக்கு போனதுனால அவர் எதுவும் பேசாம இருந்தாருன்னு தான் பாக்குறோம். ஆஹ் இப்போ பாக்குறதுக்கான இது அங்க போக வேண்டாம், இங்க வா, இங்க கூட்டிட்டு வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனாலுமே அவர் அப்படிதான் பார்ப்பாரு. ஏன்னா அவருக்கு பேரே வந்து பனையூர் பண்ணையாருன்னு தான் வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் எந்த ஊர்ல எந்த சம்பவம் நடந்தாலும் இங்க வந்து பார்க்கணும்னு இருக்காரு. அந்த வாலிபர் அஜித்குமார் மரணம் நடந்த பொழுதுதான் ஒரு கூட்டம் நடந்த பொழுது அங்க வந்து அந்த அதற்கு முன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று பலரை மேடையேற்றினார்கள். ஆனால் எந்த ஊர்ல யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்கள பனையூர் கூட்டிட்டு வந்துதான் அவர் வந்து பேசுவாரு. அங்கதான் ஆறுதல் அந்த ஆஹ் ஒரு நஷ்டஈடு ஒரு தொகையாக கொடுப்பதாக இருக்கட்டும், நிவாரண தொகை கொடுப்பதாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அங்கதான் நடக்கும். அவர் எல்லாத்தையுமே ஆபீஸ்ல தான் வச்சிருக்காரு சார். அவர் வந்து சார், நான் எப்பவுமே திமுகவை சொல்ற மாதிரி அவரும் வந்து நடிகர், இன்னும் அந்த திரை மாயிலிருந்து மீளவில்லை. அவர் இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்ல செட்டு போட்டு பண்ற மாதிரி அதுக்குள்ளதான் இருக்காரு. நான் பல இடங்கள்ல சொல்றேன், அவர் வெளியில வரணும். அவர் வெளியில வந்தா தான் அவருக்கான அரசியல் அவருக்கு புரியும், மக்களுக்கும் புரியும். ஒரு ஆபீஸ்க்குள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்து பேசினாக்க வரும்போது என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க சொல்லுவாங்க. நம்மளே பார்த்தோம். இப்ப என்ன சொல்ல போறாங்க வரவங்க, என்ன சொல்ல போறாங்க? இன்னும் சொல்ல போனா அது வருத்தத்துக்குரியது. இன்னும் சொல்ல போனா இப்ப அவங்கள பார்க்க வரவங்க என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு நெருக்கத்துல ஒரு தலைவரை பார்த்து பார்க்கறதுக்கு யாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது, இது எங்களுக்கு தான் கிடைத்த பாக்கியம்னு சொல்ல போறாங்க. ஒரு குழந்தை இறந்திருக்கிறது, ஒரு மகன் இறந்திருக்கிறான், மகன் இறந்திருக்கிறான்னா அந்த வருத்தம் வந்து எங்களுக்கு தலைவரை பார்த்தா போயிடும், இவ்வளவு நெருக்கத்துல யார யாரால பார்க்க முடியும், அதுக்கு நாங்க கொடுக்குறோம், பலி கொடுக்குற மாதிரி கொடுக்குறோன்ற மாதிரிலாம் நிறைய செய்திகள் இந்த காணொலிலாம் பார்க்கும்போது வருத்தமா இருந்துச்சு. ஸோ அந்த வரவங்களும் அப்படிதான் இனி பேச போறாங்க. இந்த நம்ம நிறைய தொலைக்காட்சிகளை பார்ப்போம், ஒரு நிகழ்ச்சி வந்தா உடனே அழுவணும், அதெல்லாம் பண்ற மாதிரி இவரையும் போய் பார்த்துட்டு நெகிழ்ந்து போய் ஒரு பேட்டி கொடுத்து அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போடுவாங்க. ஆனால் விஜய் கலை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்தா மட்டும்தான் அவரால் அரசியல் பண்ண முடியும், நிலைக்க முடியும். விஜயகாந்த் அவர்களை விட யாரும் தெருவில் இறங்கி அரசியல் பண்ணவங்க கிடையாது. உடல்நிலை நன்றாக இருந்த வரைக்கும் அவர் வந்து மக்களோட மக்களா இறங்குவார். நடிகர் சங்கம் காலத்திலே நடிகரா இருந்த போதே மக்களோட மக்களா ரோட்ல இறங்கி வேலை செஞ்சவர், ஃபீல்டு ஒர்க்கர் அவர். இவர் வந்து அப்படி கிடையாது. இவர் வந்து செட்டுக்குள்ளேயே இருந்திருந்து பழகுனதுனால இப்பவும் செட்டுக்குள்ளேயே இருக்காரு. அவர் வெளியில வரணும். இவங்க பர்மிஷன் கொடுக்கல, நீங்க போகக்கூடாதுன்னு சொன்னாலுமே அவர் அத்தனை பேர் இங்க தான் கூட்டு வருவார். ஆனா இது இதுல இன்னொரு விஷயம், இப்ப அந்த மக்களை போய் அவர் பார்க்க போறேன்னு போனா அங்க ஒரு பெருங்கூட்டம் கூடும், ஒரு பெருங்கூட்டம் கூடும்.
அது கூடவில்லை என்றாலும் ஒருவேளை இவர்கள் தொண்டர்கள் இவர் சொல்றதை கேட்டு வீட்டிலேயே இருந்தாலும், கமலஹாசன் சொன்னார் இல்லையா ஒரு மேடையில, நம்ம கூட்டத்துல நடுவுல ஆம்புலன்ஸ் விடுறாங்க பாருங்க, காலி ஆம்புலன்ஸ் விடுறாங்க பாருங்க எல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னார்ல, அந்த மாதிரி இவர் இப்ப பார்க்க போகும்போது இவருடைய தொண்டர்கள் என்ற போர்வையில் யாராவது இடையில் புகுந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கினால் அது விஜய்க்கு மேலும் பாதிப்பை உண்டாக்கும். அதனால அவர் போகாம இருக்கலாம். ஆனால் கலை யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கணும்னா அவர் வெளியில வரணும். வந்தால் மட்டும்தான் அவருக்கு புரியும். இதுதான் நம்முடைய ஒரு பார்வை.